வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப் அகாடமியில் டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அக்டோபர் 10க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி குரூப் 2 மெயின்ஸ், குரூப் 1 மெயின்ஸ் வரப்போகுது. ஸோ இந்த குரூப் 2 மெயின்ஸ், குரூப் 1 மெயின்ஸ்க்கு யூஸ் ஆகிற மாதிரி சயின்ஸ் அண்ட் டெக்கு, எத்திக்ஸு, அதுக்கப்புறம் என்விரான்மெண்ட்டு, இதெல்லாம். ஏன்னா மற்றது geography, history, Indian national movement, polity, இதெல்லாம் ஏகப்பட்ட சேனலில் கரைச்சி குடிச்சிட்டாங்க, நிறைய போட்டு விட்டாங்க. ஆனால் இந்த சயின்ஸ் அண்ட் டெக்கை யாரும் டச் பண்ணல, எத்திக்ஸை யாரும் டச் பண்ணல. அது சென்டம் ஆப்பில் பிரத்யேகமாக நான் வந்து உங்களுக்கு அது சாப்டர் வைஸ் கிளாஸு எடுக்க போகிறேன். ஸோ அடுத்த மாதம் ஆனுவல் பிளானர் வரப்போகுது. மேபி அது என்ன இது பண்ணிருக்காங்கன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடியே குரூப் 4 எக்ஸாம்ஸ் வர்றதா ஒரு பேச்சு வந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு வதந்தியாக கூட இருக்கலாம். இருந்தாலும் ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு மினிமம் வந்து 6 மாதமாவது ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்கணும். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நமக்கு சென்டம் ஆப்பில் ஆன்லைன் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ கீழே தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் உங்களை டவுட்ஸை கேட்டுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சென்டம் ஆப்பில் algorithm test chapter wise, topic வைஸாக, சிலபஸ் வைஸாக ஒவ்வொரு இதுலேயும் டெஸ்ட்டு நிறையா வந்து கொஷின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்ச் ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான். நீங்கள் அதை கீழே தெரிகிற ஃபோன் நம்பரை ஃபோன் பண்ணி நீங்கள் அல்காரிதம் டெஸ்ட்டும் எழுதிக்குங்க. வாங்க இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்ப்போம். இப்போது நோபல் பிரைஸ் வீக்கு, இந்த வாரம் ஃபுல்லாகவே Nobel prize week. First question என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், வந்தே மாதரம் தேசிய பாடலின் 150வது ஆண்டுக்கான குறிக்கும் வகையில் இந்தியா முழுவதும் கொண்டாடுங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கு. வந்தே மாதரம் தேசிய பாடலை இயற்றியவர் யாருன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ஓகேவா? வந்தே மாதரம் பாடல் இது பண்ணி 150 வருஷம் ஆயிட்டு இது யூனியன் கேபினெட் அப்ரூவல் பண்ணியிருக்கு. ஓகேவா? யூனியன் மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளுக்காக இந்த பாட்டை எழுதுனது. ஓகேவா? இந்த வந்தே மாதரம் வந்து யார் வந்து கம்போஸ் பண்ணாங்க அப்படின்னா, அது ஒரு சான்ஸ்கிரிட்டு, பங்கிம் சந்திர சட்டர்ஜி 1870ல். ஸோ இதை போட்டுட்டு கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் இந்த நேஷ்னல் ஃப்ளாகு, நேஷ்னல் சாங்கை இது பண்ணியிருக்காங்க. ஓகே, வந்தே மாதரம் தேசிய பாடல் 150 ஆண்டுகளை குறிக்கும் வகையில் இந்தியா முழுவதும் கொண்டாட்டங்களுக்கு மத்திய அமைச்சர் ஒப்புதல் அளித்திருக்கு. யாருன்னா அஸ்வினி வைஷ்ணவ். ஓகேவா? 150 ஆண்டு ஆயிடுச்சு. வந்தே மாதரம் பாடல் எப்போ எழுதப்பட்டதுன்னா 1870களில் பங்கிம் சந்திர சட்டர்ஜியால் சமஸ்கிருதத்தில் இயற்றப்பட்டது. ஓகே, அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், பங்கிம் சந்திர சட்டர்ஜி ஒரு இந்தியன் பெங்காலி நாவலிஸ்ட்டு. இவர் வந்து என்னன்னா இந்த சாங்கை வந்து ஹிஸ்டாரிக் ரோலில் இந்தியன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளில் பாடியிருக்கிறார். ஓகே, 1882 பெங்காலி லாங்குவேஜில் ஆனந்தமாத் அப்படிங்கிறதுல பாடியிருக்கிறார். ஓகே, அப்புறம் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகத்தால் இந்த வேர்ல்டு ஹேபிடேட் டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஓகே, வேர்ல்டு ஹேபிடேட் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது நெருக்கடிக்கு நகர்ப்புற தீர்வுகள், அதாவது urban solution for crisis அப்படின்னு சொல்லிட்டு இந்த நெருக்கடிக்கு நகர்ப்புற தீர்வுகள், அர்பன் சொல்யூஷன் டு கிரைசிஸ் அப்படின்னு சொல்லி இந்த வேர்ல்டு ஹேபிடேட் டேவை எங்கே அப்படின்னா இந்த Ministry of Housing and Urban Affairs celebrate பண்ணுறாங்க. ஓகே, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சர் புதுதில்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் 2025ஆம் ஆண்டு உலக வாழ்விட தினத்தை கொண்டாடுறாரு. நெருக்கடிக்கான நகர்ப்புற தீர்வுகள் என்ற தீமோட. ஓகே, தீம் என்ன அப்படின்னா நெருக்கடிக்கான நகர்ப்புற தீர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு அர்பன் சொல்யூஷன் டு கிரைசிஸு. இது என்னென்னலாம் மீள்தன்மை உள்ளடக்கிய நிலையான நகரங்களை உருவாக்குவதில் இது கவனம் செலுத்துறது. அது மட்டும் இல்லாமல் Ministry of House and Urban Affairs அதன் கூட்டாளர் நிறுவனங்களோட புதிய ஒப்பீடுதலும் பெற்றிருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் முக்கியமான இந்த நாள்லாம் என்ன அப்படின்னா அக்டோபர் 1ஆம் தேதி சர்வதேச முதியோர் தினம். அதுக்கப்புறம் அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி, லால் பகதூர் சாஸ்திரி ஜெயந்தி. அப்புறம் அக்டோபர் 5 உலக ஆசிரியர் தினம், அக்டோபர் 6 உலக பெருமூளை வாத தினம். அப்புறம் அக்டோபர் மாதத்திற்கு ஒவ்வொரு முதல் திங்கட்கிழமையும் உலக வாழ்விட தினம் கொண்டாடப்படுது. அதுக்கப்புறம் அக்டோபர் 8 இந்திய விமானப்படை தினம். ஓகே, இன்னைக்கு அக்டோபர் 10. அப்புறம் எந்த மாநில அரசு 75 மாவட்டங்களிலும் சுதேச மேலாளர்களை ஏற்பாடு செய்ய தொடங்கியிருக்கு? அதாவது எந்த which state government started organise Swadeshi Melas across all. Swadeshi Melas அப்படின்னா என்ன? சுதேஷ் மேலாஸ், சுதேசி மேளா 2025 எதுனா உத்தரப்பிரதேசம் மாநிலம் 75 டிஸ்ட்ரிக்டில் இதை வந்து கொண்டாட பிளான் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா சுதேச மேளா அப்படின்னா 75 மாவட்டங்களில் சுதேச மேளாக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. எம்எஸ்எம்இக்களை ஊக்குவிப்பதும் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை ஊக்குவிப்பதும் தான் இதோட நோக்கமே. இந்த கண்காட்சிகள் இன்று முதல் அக்டோபர் 19 வரை நடைபெறுது, 10 நாள். மூன்றாவது உத்தரப்பிரதேச சர்வதேச வர்த்தக கண்காட்சி இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். உத்தரப்பிரதேச ஒரு தன்னம்பிக்கை அப்படின்னு கூட இந்த லோக்கல் ஆர்டிஷியன் என்டர்பிரினர் ஸ்மால் பிஸ்னஸ்க்கு நம்பிக்கை ஊட்டுறதுக்காக ஸ்மால் என்டர்பிரினர்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஸ்மால் ஆண்டர்பிரினர்ஸ், அதுக்கப்புறம் ஸ்மால் பிஸ்னஸ், பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அப்புறம் லோக்கல் ஆர்டிஷியன், இவங்க எல்லாத்துக்குமே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஓகே, அடுத்து போயிடும். மாவட்ட அளவில் எம்எஸ்எம்இகளை காதி, கைத்தறி மற்றும் கைவினைத் துறைகளை ஆதரிப்பதில் இந்த நிகழ்வு கவனம் செலுத்துது. உள்ளூர் கைவினைகள், தொழில் முனைவோர் மற்றும் சிறு வணிகர்களுக்கு கண்காட்சிகள் ஒரு பிளேஸை உருவாக்கி தருது. அதுக்கப்புறம் அடுத்த யுனெஸ்கோ ஜெனரலாக யாரை வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கலீத் அல் அனானி அப்படிங்கிறவரை. ஓகேவா? யுனெஸ்கோனா என்னன்னு தெரியும், United Nation. So Khalid Al Anani அப்படிங்கிறவரை nominate பண்ணியிருக்காங்க அடுத்த ஜெனரல் டைரக்டரா யுனெஸ்கோவுக்கு. யுனெஸ்கோட எக்ஸிக்யூட்டிவ் போர்டு நாமினேட் பண்ணியிருக்கு. இவர் வந்து ஒரு இஜிப்டியன் யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர். அதுக்கப்புறம் general assembly in Uzbekistan next மந்த்தில் யுனெஸ்கோவோட ஜெனரல் அசம்பிளி எங்கே நடக்க போகுதுன்னா உஸ்பெகிஸ்தான் நடக்க போகுது. அங்கே வந்து இந்த first director general from Arab வேர்ல்டுலேருந்து இவர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இந்த எல் அனானி. ஓகேவா? வேறு யாரெல்லாம் நாமினேஷனில் இருக்காங்க அப்படின்னா ஆட்ரிங்கிறவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இஜிப்டியன் பிரசிடென்ட் அப்துல் ஃபத்தே அப்படி அவரும் இருக்கிறார். ஓகே, யுனெஸ்கோவின் நிர்வாக குழு எகிப்திய பல்கலைக்கழக பேராசிரியராகவும் முன்னாள் அமைச்சருமான காலித் எல் அனானிய நிறுவனத்தில் அடுத்த இயக்குநர் ஜெனரலாக நியமித்திருக்காங்க. அடுத்த மாதம் உஸ்பெகிஸ்தானில் நடைபெற யுனெஸ்கோ பொது சபையில் உறுதிப்படுத்தப்படுது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் அடுத்தது UNESCO, United Nation Educational Scientific and Cultural Organisation சொல்லுவாங்க யுனெஸ்கோவை. யுனெஸ்கோனா United Nation Education Scientific and Cultural Organisation. Cultural Organisation. ஓகேவா? இது கல்ச்சுரல் ஆர்கனைசேஷன். இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா 16 நவம்பர் 1945. ஓகே, 16 நவம்பர் 1945 ஆரம்பிக்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Paris, France. Head quarters Paris, பிரான்ஸில் இருக்குது. ஸோ இவ்வளோதான். ஓகே, இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அக்டோபர் 9 அன்று வடக்கு குஜராத்தின் மெக்சனாவில் நடைபெற்ற முதல் துடிப்பான குஜராத் பிராந்திய மாநாட்டை யார் தொடங்கி வச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூபேந்திர பட்டேல். ஓகேவா? Vibrant Gujarat regional conference, vibrant Gujarat regional conference எங்கே நடக்குதுன்னா மெகசனா, குஜராத்தில் இருக்கிற மெகசனாவில் நடைபெற முதல் துடிப்பான குஜராத் பிராந்திய மாநாட்டை யார் தொடங்கி வைக்கிறார் அப்படின்னா பூபேந்திர பட்டேல். இவர் பூபேந்திர பட்டேலுங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தோட சீஃப் மினிஸ்டர். ஓகேவா? யார் திறந்து வச்சிருக்காரு அப்படின்னா குஜராத் சிஎம் பூபேந்திர பட்டேல் இதை திறந்து வைக்கிறாரு, நடத்தி வைக்கிறாரு. 9 அக்டோபர் ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் இந்த இதை வந்து அட்டன் பண்ணுறாரு. ஓகேவா? அக்டோபர் 9ஆம் தேதி வடக்கு குஜராத்தில் மெகஸ்னாவின் முதல் முறையாக நடைபெற்ற குஜராத் பிராந்திய மாநாட்டை முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறாரு. 2 நாள் நிகழ்வின் தொடக்க அமர்வில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கலந்து கொள்றாரு. விவசாயம், பால், உணவு பதப்படுத்துதல், பொறியியல், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, சுற்றுலா, ஆட்டோமொபைல் கூறு எல்லா துறையிலுமே இந்த இது வந்து கவனம் செலுத்துது இந்த மாநாடு. பிரதமர் நரேந்திர மோடியின் விக்சித் பாரத் 2047 தொலைநோக்கு பார்வையின் கீழ் இது இந்த துடிப்பான இந்த வைப்ரண்ட் குஜராத் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடக்குது. ஓகேவா? 13,000க்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் இதில் கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து உள்ளூர் நிறுவனங்களும் உலகளாவிய முதலீட்டாளர்களும் மற்றும் சந்தைகளும் இணைக்கும் அதே வேளையில் இந்த குஜராத்தோட தொழில்துறையை முன்னிலைப்படுத்துறது தான் இதோட மெயின் மோட்டோவே. அடுத்து தீபாவளியை அரசு விடுமுறையாக அறிவித்த அமெரிக்க மாநிலமாக கலிஃபோர்னியா எப்போ மூணாவது தடவையாக இருக்கு. இதுதான் மூன்றாவது. ஓகேவா? மூன்றாவது கலிஃபோர்னியா அமெரிக்காவில் வந்து இவங்க தீபாவளியை ஹாலிடேவாக அறிவிச்சிருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக தீபாவளியை அரசு விடுமுறை, ஓகேவா, அறிவிச்சிருக்கு. பென்சில்வேனியா மற்றும் கனெக்டிக் பிறகு தீபத் திருநாளை அங்கீகரித்த மூன்றாவது அமெரிக்க மாநிலம் இதுவாக மாறி இருக்கு. ஓகேவா? பென்சில்வேனியா அண்டு கனெக்டிகட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருக்கு. ஓகேவா? ஜனவரி 1, 2026 முதல் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு மசோதாவில் கவின் நியூசம் எழுதியிருக்கிறாரு. புதிய சட்டம் தீபாவளி அன்று பொது பள்ளிகள் மற்றும் சமூக கல்லூரிகளை மூட அனுமதிக்கிறது. ஓகே. அடுத்து இந்திய கடலோர காவல்படை 10வது தேசிய மாசு மறுமொழி முயற்சி எங்கே நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை கோஸ்டில் பொல்யூஷன் ரெஸ்பான்ஸ், அதாவது 10th national pollution response, 10th national pollution response பயிற்சி எக்ஸசைஸு எங்கே நடக்குது 27வது அப்படின்னா சென்னையில் நடக்குது. NOSDCPன்னு சொல்லுவாங்க, ப்ரிப்பேர்ட்னஸ் மீட்டிங். ஓகேவா? நேஷ்னல் பொல்யூஷன் ரெஸ்பான்ஸ் எக்ஸசைஸ். அது மட்டும் இல்லாமல் national oil spill disaster contingency plan. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா national oil spill disaster contingency plan.
கண்டிஜென்சி பிளானு எங்கன்னா இது கடல் மாசுபாட்டிற்கான தயார் நிலையை மையமாக கொண்ட ஒரு பெரிய அளவிலான பயிற்சி. இந்தியா தனது கடல் சூழலை பாதுகாப்பதில் உறுதிப்படுத்தும், மீண்டும் உறுதிப்படுத்துது. எதனால அப்படின்னா இது வந்து இப்போ கடல்லலாம் ஏகப்பட்ட ஆயில் டேங்க்ஸ் இதெல்லாம் வந்து வர்றப்போ, ஆயில் கப்பல்லாம் வர்றப்போ அதில் லீக்கேஜஸ் ஏற்பட்டு எப்படி வந்து கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படுது, மாசு உண்டாக்குது. அதுவும் ஒரு டிசாஸ்டர் தான். நம்ம அந்த டிசாஸ்டர் எப்படின்னா கடல்வாழ் உயிரினங்களுக்கு டிசாஸ்டர் தானே. ஸோ அதனால அதெல்லாம் வந்து தயார்படுத்தணும். அது மாதிரி ஒரு பாதிப்பு வந்ததுன்னா எப்படி அதை வந்து போர்க்கால முறையில் அதை தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு தான் எங்கே நடக்குதுன்னா சென்னையில். ஓகே, ஸோ இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 32 நாடுகளைச் சேர்ந்த 40 சர்வதேச பார்வையாளர்கள் இதில் கலந்துக்கிறாங்க. அடுத்து இந்திய கடலோர காவல்படை, அப்புறம் இந்திய குற்றப்பதிவு பணியகத்தின் NCRB படி தொடர்ந்து 4வது ஆண்டாக இந்தியாவின் பாதுகாப்பான நகரமாக எதை சொல்றாங்க அப்படின்னா இதை பார்த்தாலே தெரியும், கல்கட்டா. ஓகேவா? கல்கட்டா வந்து பாதுகாப்பான நகரமா அறிவிக்கப்பட்டிருக்கு 4வது வருஷமா. ஓகேவா? National crime record bureau Kolkata, National crime record bureau, National crime record bureau இதை அறிவிச்சிருக்காங்க. கொல்கத்தா இந்தியா சேஃபஸ்ட் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? NCRB report படி 2023 83 புள்ளி காக்னிசபிள் கிரைம் இருக்குது. 19 இந்தியன் சிட்டிஸில் இதுதான். கொச்சி வந்து அடுத்தது மோஸ்ட் கிரைம் ப்ரோன் சிட்டியாக மாறி இருக்கு. ஓகேவா? என்னன்னா 3192.4 கிரைம்ஸ், ஓகேவா, ஒரு பாப்புலேஷனுக்கு நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பிடத்தக்க வகையில் 1 லட்சம் மக்கள் தொகைக்கு 3192.4 குற்றங்களுடன் கொச்சி மிகவும் குற்ற சம்பவங்கள் நிகழும் நகரமாகவும், அதைத் தொடர்ந்து டெல்லி 2105 மற்றும் சூரத்து 1377 புள்ளி குற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு டெய்லியும். அதுக்கப்புறம் இந்தியாவின் முதல் 3 பாதுகாப்பு நகரங்கள் பட்டியலில் கொல்கத்தா வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. அப்புறம் ஹைதராபாத்து, அப்புறம் வந்து பூனே. ஹைதராபாத்து, பூனே. ஓகேவா? இந்தியாவின் முதல் 3 பாதுகாப்பற்ற நகரங்கள் பட்டியலில் எது இருக்கு அப்படின்னா கொச்சி, டெல்லி, சூரத். ஓகே, கொச்சினா கேரளா, டெல்லி, சூரத், அகமதாபாத் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பற்ற வகையில் இடையிலே வருது. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். தேசிய ஒட்டக நிலைத்தன்மை முயற்சியை தொடங்க எந்த அமைச்சகம் திட்டப்பட்டிருக்கு? அதாவது which ministry is planning to launch national camel sustainability initiative அப்படின்னு பார்த்தீங்கனாலே இது அனிமலில் தான் வரும். என்னது? மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகம் இதில் ஈடுபட்டிருக்கு. நேஷ்னல் கேமல் சஸ்டைனபிலிட்டி இனிஷியேட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இது என்னென்னா இந்த மினிஸ்ட்ரியால் இந்தியாவில் ஒட்டகங்களின் எண்ணிக்கையில் ஏற்படும் தொடர்ச்சியான சரிவை தடுக்கும் நோக்கில் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஒட்டகங்களின் எண்ணிக்கையில் ஏற்படும் விரைவான சரிவை தடுக்கவும் அதன் பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் முக்கியத்துவத்தை மீட்டெடுக்கும் இது வந்து ஒரு முயற்சியாக ஏற்படுத்தியிருக்காங்க. அப்புறம் சமீபத்தில் இந்தியாவில் ஒரே சேற்று எரிமலை 20 ஆண்டுகளுக்கு பிறகு வெடித்தது. அது எந்த தீவில் அப்படின்னா சேற்று எரிமலைன்னு சொல்லுவாங்க. நெருப்பு எரிமலை போய் சேற்று எரிமலை. இது எங்கே அப்படின்னா இந்த பாராட்டாங் ஐலாண்ட் சொல்லுவாங்க. மட்டு வல்கனோ இது. ஓகே, மட்டு வல்கனோ எங்கன்னா பராட்டாங் தீவில் நடக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னா அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் உள்ள பராட்டாங் தீவில் தான் இந்தியாவின் ஒரே சேற்று எரிமலை 20 ஆண்டுகளுக்கு பிறகு வெடித்திருக்கு. இந்த சேற்று எரிமலை பூமிக்குள் அழுகும் கரிம பொருட்களால் உருவாகும் வாயுக்களிலிருந்து இந்த மீத்தேன் சில நேரங்களில் கார்பன் டை ஆக்சைடாக மாறி வெடிக்கிறதும் உருவாக்குறது. ஓகேவா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம இந்தியாவில் அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் இருக்குது. அந்த தீவுக்கு பேர் என்னென்னா பாராடாங் தீவு. அதுக்கப்புறம் அடுத்தது வேர்ல்டு கன்சர்வேஷன் 2025ஆம் ஆண்டுக்கான அக்டோபர் 9 முதல் 15 வரை IUCN மாநாட்டை நடத்தும் நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு கன்சர்வேஷன் காங்கிரஸ். ஓகேவா? இது என்னன்னா அபுதாபியில் நடக்குது. IUCN world Congress எங்கே நடக்குது? அபுதாபி, ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடக்குது. ஓகேவா? 2025ஆம் ஆண்டில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் அபுதாபியில் அக்டோபர் 9 முதல் 15 வரை இந்த IUCN நடத்துகிற கருப்பொருள் என்ன அப்படின்னா 100 நம்ம நாடை சேர்ந்த 10,000த்துக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் கலந்துக்கொள்கிறாங்க. இது என்ன தன்மை கொண்ட பாதுகாப்பை மேம்படுத்தல், மாற்றும் தன்மை கொண்ட, அதாவது எம்பவரிங் டிரான்ஸ்ஃபார்மேட்டிவ் கன்சர்வேஷன். எம்பவரிங் இந்த இது தீம் என்ன அப்படின்னா எம்பவரிங் டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் கன்சர்வேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதோட தீமு. இது எங்கே நடக்குது அப்படின்னா அபுதாபியில் நடக்குது. ஓகே, 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இது நடக்கும். ஸோ IUCN அப்படின்னா என்ன அப்படின்னா International Union for Conservation of Nature. International Union for Conservation of Nature. விஞ்ஞானிகள், கொள்கை வகுப்புகள் மற்றும் எல்லாமே நடக்கும். ஓகே, ஸோ இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ரெட் லிஸ்ட் எது அப்படின்னா இந்தியாவோட யூனிக்யூ பயோடைவர்சிட்டி ஃபர்ஸ்ட் டைமாக ரெட் லிஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம்.
இந்தியாவோட தனித்துவமான பல்லுயிர்களை கருத்தில் கொண்டு முதன்முறையாக அழிந்து வரும் உயிரினங்களை முன்னணிலைப்படுத்துதல், தேசிய பாதுகாப்பு முன்னுரிமைகளை வலுப்படுத்தவும் இந்த மாநாட்டில் ஒரு சிவப்பு பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவில் இங்கிலீஷ் பிரீமியர் லீகின் தூதராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் அவரை நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா? Sanju Samson English Premier League. அப்புறம் பிராண்டு தூதர்கள் லிஸ்ட்டு இதில் நேற்றையும் சொல்லியிருக்கிறேன். ஸோ இதை பார்த்து ஒரு தடவை எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து சமீபத்தில் எந்த நாட்டில் மனித முகம் செதுக்கப்பட்ட 12,000 ஆண்டுகள் பழமையான தூண் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஈஜிப்டில். ஓகேவா? ஓல்டு பில்லர் கார்வ்டு ஃபேஸ் எங்கே அப்படின்னா மூஞ்சி, மனித மூஞ்சி எங்கே இருக்குன்னா இது வந்து ஈஜிப்டில் இருக்குது. ஓகேவா? 12,000 வருஷம் பழமையானது. இது என்னன்னா கிரவுண்ட் பிரேக்கிங் டிஸ்கவரியாக சொல்கிறாங்க. ஆர்கியாலஜிக்கல் சதர்ன் ஈஸ்டர்ன் துருக்கியில் இந்த இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தென்கிழக்கு துருக்கியில் உள்ள தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் கரகன்டெப் தொல்பொருள் தளத்தில் 12,000 ஆண்டுகளுக்கு பழமையான இந்த டி வடிவ தூணை கண்டுபிடித்திருக்காங்க. இதில் மனித மூஞ்சி செதுக்கப்பட்டிருக்கு. புதிய கற்கால குறியீடு சுய பிரதிநிதித்துவம் பற்றிய நமது ஒரு முக்கியமான பகுதியை சேர்க்கும் வகையில் இது அமைஞ்சிருக்கு. இந்த கண்டுபிடிப்பு அக்டோபர் 2025 அறிவிக்கப்பட்டது. ஆரம்பகால மனித சமூகங்களில் குடியேறிய வாழ்க்கை மற்றும் ஆன்மீக நடைமுறைகளின் தோற்றத்தை இது ஆராயுது. இதுக்கு டெப்பிலியர் திட்டத்தின் கீழ் நடத்தும் வரும் அகழ்வாராய்ச்சியின் ஒரு பகுதி தான் இந்த பகுதி. ஓகேவா? ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே இருக்கும். இதில் நோபல் ப்ரைஸை பற்றி உங்களுக்கு ஒரு தனி ஷார்ட்ஸாக வந்து கொடுக்குறேன். அதை நீங்கள் நோட் பண்ணி, அதாவது மெடிசனுக்கு, ஃபிசிக்ஸ்க்கு, கெமிஸ்ட்ரிக்கு, லிட்ரேச்சருக்கு, அப்புறம் அமைதிக்கு கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி லிட்ரேச்சர் உள்ளது, அது தனி ஷார்ட்ஸாக கொடுக்குறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.